அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்சாரிகளில் சிலர் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சாப்பிடுவதற்கு உணவும் செலவுக்கு பணமும் கேட்டனர். அவ்வாறு கேட்ட யாருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்காமல் இருக்கவில்லை. இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அனைத்தும் தீர்ந்து விட்டது. அப்போது அன்சாரிகளை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடம் இருக்கும் எந்த செல்வத்தையும் நிச்சயமாக நான் உங்களுக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டேன். ஆனால் சுயமரியாதையோடு நடப்பவரை அல்லாஹ் சுயமரியாதையோடு வாழச் செய்வான். இன்னலை சகித்துக் கொள்பவருக்கு அல்லாஹ் சகிப்புத்தன்மையை அதிகப்படுத்துவான். பிறரிடம் தேவையாகாமல் தன்னிறைவோடு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் தன்னிறைவளிப்பான். பொறுமையை விட விசாலமானதோர் அருட்கொடை உங்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த ஹதீஸை அபூ ஸயீத் அல்குத்ரீ(ரலி) அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.